Welcome to Guna real estate and property. வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு அடுத்து ஆனைமலை ஏரியாவில் ஒரு 76 சென்ட்டு விவசாய பூமி தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் செட்டு ஒரு 10 16 ரூமு கட்டியிருக்கிறாங்க. அளவான ரூமு, ஒரு சமையல் கட்டோட பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கப்படலைங்க. இந்த லேபர் செட்டுக்குன்னு தனியாக EB service, commercial EB service வாங்கியிருக்கிறாங்க. இந்த பூமியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நிறைந்த பகுதியாக இருக்குதுங்க. இந்த பூமி மட்டும்தான் சென்ற பகுதியில் வேக்கன் லேண்டாக அமைந்திருக்குதுங்க. இந்த பூமி சுற்றிலும் பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னை மரமாக இருக்குதுங்க. நல்ல காப்பு வரக்கூடிய தென்னை மரம் நிறைந்த பகுதியாக இருக்குதுங்க. நம்மளும் இந்த பூமி வந்து 76 சென்ட் வாங்கி விவசாயம் பண்ணுவதற்கும், இல்லை பந்தல் போடுவதற்கு, காய்கறி விவசாயம் பண்ணுவதற்கு ஏற்ற இடமுங்க. தோட்டத்தின் உரிமையாளர் பார்த்திங்கன்னா மாட்டு பண்ணை வைத்திருக்கிறாங்க. மாடுகள் நிறைய வைத்து பால் கறந்து ஆனைமலை ஏரியாவில் பால் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதேபோல் மாட்டு பண்ணை வைப்பதற்கும் ஏற்ற இடமாக இருக்குதுங்க. ஏனென்றால் ஆனைமலைக்கு அருகாமையில் இருப்பதால் விவசாயம் பண்ணுவதற்கு ஏற்ற இடமுங்க. கட்ரோடு பேஸிலிருந்து 100 மீட்டர் மண் தடம், பொது மண் தடத்தில் உள்ளே வந்தோம்னா நேராக இந்த காட்டுக்கு வந்து சேருமுங்க. இந்த 76 சென்ட்டுக்கு தோட்டத்தின் உரிமையாளர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடித்திருந்தால் உட்காந்து நம்ம அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. குறைவதற்கு வாய்ப்பு அதிகம் இல்லைங்க. 50 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டிருக்கிறாங்க. இந்த தோட்டத்தை விசிட் பண்ணோம் இல்லை மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் YouTube சேனலை Subscribe பண்ணாதீங்க, Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பொள்ளாச்சி ஏரியாவில் தோட்டம் வாங்கணும், இல்லை நல்ல ரேட்டுக்கு விற்பனை செய்து கொடுக்கணும், மார்க்கெட் ரேட்டுக்கு உங்களுக்கு விற்பனை செய்து கொடுக்கணுனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லபடியாக உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்கள் முடித்து கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.